நல்லா இருக்கியா?
அம்மா வணக்கம்மா.
இன்னைக்கு நம்ம எங்க போறோம்? காவல் போமா?
ஆமா, நம்பிராஜ்.
எங்க அப்பா வந்து வந்தாரா?
ஆமா, தொண்டை நாட்டை சேர்ந்த நம்பிராஜனின் மகளே வணக்கம்.
என்ன சொன்னாரு? ம்
உங்கள் அப்பா வந்தார்.
வணக்கம் வணக்கம். ஆமா ஆ ஆமா
என் மகள் வள்ளி பருவமடைந்திருப்பதால் பருவமடைந்த பெண்கள் திணைக்காவல் செல்வதற்கு வழக்கம்.
செல்வது வழக்கம்.
அதனால் பருவமடைந்த பெண்கள் நீங்கள் அனைவரும் திணைக்காவல் சென்று இந்த பறவைகள் எல்லாம் கொய்யாமல் கொய்து அணைத்து விடாமல் இருக்க.
அதனால ஏய் வள்ளி நானா நீயா?
நீங்க தான்மா.
உங்களுடைய காட்டுக்குள்ள விட்டுட்டோம், சிறப்பாக காவல் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிருக்க.
ஆமா,
அப்பா சொல்ல நம்ம மீறலாமா?
அப்பா சொல்ல மீறக்கூடாது, தட்ட முடியாதுமா.
அப்பா சொல்ல தட்டலாமா? தட்டப்படாது.
ஆமா,
அப்பா பேரை விடியங்காட்டில் நம்ம எடுத்தே ஆகணும்.
ஹலோ
எடுக்கிறோம்.
ம்
ஆ
உங்க அப்பன் பேரை நீங்க எடுக்கிறீங்க, எங்க அப்பன் பேரை நாங்க எடுக்கிறோம்.
ஆ அடடா, இடத்த பத்தியா எவ்வளோ அழகா இருக்கு.
ம், ஆஹா, அருமையா இருக்குமா?
மயில்களெல்லாம் ஆடுவதும் குயில்களெல்லாம் கூவுவதும் மரங்கொத்திகள்லாம் டக்கு டக்கு என்று ஓசையிடுவதும்.
ஆ ஆ, ஓசை இடுவதும்.
ஆமா, இனிமையா இருக்குல்ல?
ஆமாம்மா, இனிமையா இருக்குமா?
எப்படி சொல்லவா தெரியுமா?
சொல்லுங்கம்மா. ஐயோ, அம்மாவுக்கு ஒரு செய்தி ஏறிடுச்சு. அதே இல்லை, இது உடம்பு வள்ளிங்கும் கிரிப்பு ஏறிடுச்சு.
ஏய், இந்த இடம்
அம்மா இப்போதாம்மா கும்முன்னு இருக்கு முகம் பாருங்க, அருமையா இருக்குமா.
குறிஞ்சியிலே, ஹே குறிஞ்சியிலே
உறிஞ்ச இல்லையா? யாரை பிடிச்சி உறிஞ்ச இல்லை போனா வேறு அம்மா
குறிஞ்சியிலே
பூ மலர்ந்து குலுங்குதடி
குஞ்சியில குஞ்சியில
குலுங்குதடி தன்னாலே,
தன்னாலே,
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே,
பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, குரு குருத்த பன்னிரண்டும் பறக்குதடி முன்னாலே.
கொடு தான தானா தண்டனம் தானா,
உங்க தான தானா போடு தான தானா, உங்க தான தானா போடு தந்தன தானா. குறிஞ்சியிலே பூ மலர்ந்து
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
வெள்ளை மலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே, அங்கே விளங்கி வந்த ரங்குநாத முழங்கு.
ஒரு சவுண்ட்
என்னடே அப்படின்னா என்ன?
பேச பாருப்ப பேச.
என்னன்னு தெரியலம்மா,
என்ன ஆச்சு?
என்னன்னு தெரியலம்மா. வா ஆமாம்மா, என்னன்னு தெரியலம்மா.
காவலுக்கு எங்களோட தானே வந்த, அப்புறம் ஏன் வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்க?
வாந்தி வருது, வாந்தி வருது.
யாரு காரணம் தெரிஞ்சுக்கலாமா? எங்க அண்ணன் தம்பி ஏழு பேத்துல யாரு உனக்கு கணவரை வரப்போறாங்க?
மாங்காதிங்க மாங்காய் திங்கணும் போல இருக்கு, சாம்பல் திங்கணும் போல இருக்கு.
ம் அப்புறம் நீ நேரா வைத்தியரை பார்க்கறது நல்லது.
அவர் ஒருத்தவர் தான் பாக்கி, ஒருத்தவர்.
அவரு ஒருத்தர் சும்மா நீங்க போயிட்டு வாங்க,
அந்த ஒருத்தவரை போய் பார்த்து வரணும்.
போயிட்டு வாங்க.
நேரம் டான்ஸாக இருந்தால் எத்தனை ஒருத்தவர் போட்டிருப்பீங்க எங்கம்மா. இப்போ என்னங்கம்மா வாயில வர மாட்டேங்குதுல எங்கம்மா? எங்கம்மா வள்ளியம்மா வாந்தி வந்துருச்சுமோ.
மயில் இருக்குது, குயில் இருக்குது, வள்ளி மலை நிலத்திலே.
மகிழ் இருக்குது, குயில் இருக்குது, வள்ளி மலை நிலத்திலே.
அங்க வேல் இருக்குது, வில் இருக்குது, முகத்திலே முத்து மாலை பவள மாலை மின்னுதம்மா கழுத்திலே, மூன்று காந்த உணர்ந்து சொல்லும் திறம் இருக்குது மனதிலே. முத்து மாலை பவள மாலை மின்னுதம்மா கழுத்திலே, மூன்று காந்த உணர்ந்து சொல்லும் திறம் இருக்குது மனதிலே.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குலுங்குதடி தன்னாலே. ம் ஜெயிச்சு நான் டான்ஸாக இருந்தப்புறம் கேரக்டர் தந்தாப்புல நடந்துக்கணும் சரிங்களா? ஆமாம், அவங்க வருவாங்க. அவங்களுக்கு சரியில்லாத காரணத்தினால தான் அவங்க. ஆ
வைத்தியர்கிட்ட போனேன்.
வைத்தியர் போய் என்ன சொன்னாரு?
அவர் விரலை விட்டு பார்த்தாரு.
ஏய் என்ன
கணக்கு பண்ணி விரலை விட்டு பார்த்தாருமா.
கணக்கு பண்ணியா?
பண்ண முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு மாதம் இருக்குமா.
அது என்ன ரயில்வே கணக்கு மாதிரி தெரியுது.
ஆமாம்மா,
என்ன கீழே என்னமோ தொங்குது?
இளங்கொடி தொங்கு போல இருக்கு. அடுத்து ஆழம்
இளங்குடியா? ஐயோ நல்லா.
இது வேறு.
இப்ப வைத்தியர் என்ன சொல்லியிருக்காரு?
ஆடி பாடி வேலை செஞ்சால் குழந்தை நல்லபடியா.
அப்பா சொன்ன மாதிரி பறவை ஆடி பாடிக்கிட்டே பறவை விரட்டணும்.
ஆமாம்மா, ஆடிடுவேம்மா.
என்னோட ஆடிடுவியா? நிஜமா?
நிஜமா. ஏம்மா உங்களோட நான் இன்ன வரைக்கும் ஆடி இருக்கேனா? ஆடினதே கிடையாதும்மா. நீங்கள் எங்கேம்மா தொட்டு கும்பிடுறீங்க? அல்லியம்மா.
அது வேறு இது வேறு சரியா?
ஆமாம்மா. போடு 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 போடு
ம்.
போடு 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 போடு.
கூடலூரு குண்டு மல்லி வாட பிடிக்க வந்த வள்ளி,
கூடலூரு குண்டு மல்லி வாழ பிடிக்க வந்த வள்ளி வாச கொத்தமல்லி.
வாச கொத்தமல்லி வாமா கொஞ்சம் தள்ளி, வாச கொத்தமல்லி ஆ வாமா கொஞ்சம் தள்ளி.
கூடலூரு குண்டு மல்லி
கூடலூரு குண்டு மல்லி வாட பிடிக்க வந்தவல்லி.
மாங்கா மரத்திலே மாங்கா பாரு, மாமா மரச்சு வச்ச தேரு. அடி ஏழு மலை காட்டுக்குள்ளே சோளை இருக்கு, சோளக்குள்ளே வாடி கொஞ்சம் வேலை இருக்கு.
ஏய் எங்க காணா?
ஏய்
எங்கடா புள்ளைய காணோம்? எங்கடா புள்ளைய காணோம்?
ஏ பிள்ளைய கணக்கிறதுக்கு வேற மாதிரி பேசு.
அம்மா,
என்னடி இது?
பத்து மாதம் என்னமோ வந்து பத்து எனக்கு
உன் பிள்ளை எங்க? பிள்ளை
என்ன புள்ளைய, என்னடா புள்ளைய,
ஏ தலால வச்சுக்கடி.
என்ன போடாங்க புள்ளைய காணோம் தேடிட்டு இருக்கிறேன்.
பிள்ளை அங்க இருக்கு பாரு.
எவ்வளவு
ஏய், ஒத்த மாட்டு வண்டி விட்டு வாய்.
திருப்படி ஊர் சுத்தி பயல் பிள்ளையா இருக்கும் போல.
ஆமா, இது என்ன மண்டை வேற சைஸா மாறிக்கிச்சு. போடு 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 போடு.
தேரோடும் எங்க
தேரோடும் எங்க சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடு ஒயிலாட்டம்.
ஐயையோ.
புள்ள புள்ள முட்டை ஓட்டு.
ஆலோலம் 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 சோ ஆலோலமே சோ ஆலோலமே சோ.
சோ சோ.